என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் என்னுடைய வார்த்தையை இன்று நீ நிராகரிக்காதே. என் பிள்ளையே, ஒருவரின் இழப்பை சந்திக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. கருப்பன் சொல்வதை கேட்டு இதிலிருந்து நீ தப்பித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் பல கஷ்டங்களை நீ எதிர்கொள்ள வேண்டிய நிலை உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த கருப்பன் நான் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எதிர்பாராத பல சந்தோஷங்களை உன் முன்னால் நான் கொண்டு வந்து தருகின்றேன். எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையை உன் அப்பன் நான் உனக்கு தரத்தான் செய்கின்றேன். உன்னை ஆட்டி படைத்த சூழ்ச்சிகளையும் உன்னை சூழ்ந்து வந்த துரோகங்களையும் வேரோடு அழித்திருக்கின்றேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு சரியான பதிலையும் சரியான முடிவையும் நான் தந்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் கடந்ததொரு சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கி இருக்கின்றேன். இப்படி அத்தனையையும் உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுத்த உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறேன் என்றால் அதையும் என்னவென்று நீ சரியாக கவனிக்க வேண்டும். அந்த விஷயத்தையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் பொழுது அதிலிருந்து பல நன்மைகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதிலிருந்து பல உண்மைகளை நீ என்னவென்று உணரத்தான் வேண்டும். கருப்பன் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைத்துவிடும். எதை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்துவிடும். கருப்பனின் வார்த்தைகள் ஒரு பொழுதும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்காது. இந்த கருப்பனின் வார்த்தைகள் ஒரு பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்காது. என் பிள்ளையே, பயத்தை கொடுத்தாலும் அது உனக்கு தெளிவை கொடுக்கும். பயத்தை கொடுத்தாலும் இந்த வாழ்க்கையில் அது உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். எதை பெற நினைத்தாலும் அதை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகளை எத்தனையோ முறை நான் உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றேன். அது மட்டுமா, அந்த சூழ்ச்சிகளிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன்.
நடக்கப் போகின்ற நன்மைகளை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து என்றும் என்றென்றும் இந்த நிலை கடந்து வாழ்வதற்கு உனக்கு பல சூழ்நிலைகளை நான் உருவாக்கி தந்திருக்கின்றேன். எல்லாமும் மாறப்போகின்ற நேரம். உனக்கு உன் இல்லத்தில் ஒரு இழப்பு நேரக்கூடிய அளவிற்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்திடாத அளவிற்கு நம் வாழ்க்கையில் கஷ்டம் வரும் பொழுது அதை சமாளிக்கக்கூடிய மன வலிமை இருக்க வேண்டும் அல்லவா? இழப்பு என்றால் அதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை யாராலும் ஜீரணிக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடந்துவிடக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்பதில் நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். என்னவோ எதுவோ என்று பதற்றமடையாமல் யாருக்கு என்ன பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை சற்று நீ கவனி. அப்படி நீ கவனிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பல சந்தோஷங்களை நடத்தி கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட பல விஷயங்கள் உனக்கு பல நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளையே, நல்லது எது தீயது எது என்று யோசித்து என் குழந்தைக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய திறமையை நான் கொடுத்திருக்கிறேன். கருப்பன் பல முறை எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறேன். யாரோடு பழகுகிறோம், யாரோடு நட்பை வளர்த்து கொள்கிறோம், யார் எப்படிப்பட்டவர்கள் என்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் கருப்பன் உனக்கு பல முறை எடுத்துரைத்திருக்கின்றேன். இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து இந்த வாழ்க்கையின் தீமைகளை எல்லாம் நீ வேறறுக்க என்றோ தயாராகி இருக்க வேண்டும். ஆனால் இன்னமும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் சரியான புரிதலில் எடுத்து கொள்ளாமல் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களையும் பல கஷ்டங்களையும் கொடுக்கத்தான் தயாராக இருக்கிறார்கள். மற்றவர்களோடு பேசுகின்ற பொழுது எப்பொழுதுமே கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு இதுதானே காரணம்.
அடுத்தவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை இவர்கள் நடத்தி விடுகிறார்கள். அடுத்தவர்களின் வாழ்க்கையில் எண்ணற்ற சோதனைகளை இவர்கள் ஏற்படுத்தி விடுகிறார்கள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கதிகலங்கி நிற்கின்றாயல்லவா? இந்த நேரத்தில் நான் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை என்றும் என்றென்றும் உன் கைகளில் ஒப்படைக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நல்ல நேரம் வரும் பொழுது கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் செவி வந்து சேரும். அப்பொழுது உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். அதன் பிறகும் விட்டுவிட்டு நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாயானால் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும். நீ ஒரு ஆபத்தில் இருக்கும் பொழுது உதவிக்கு வராத இவர்கள் உன் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நடக்கிறது என்றவுடன் எங்கிருந்தாவது ஓடோடி வருவார்கள். இவர்களை நீ உணர்வதற்கு உனக்கு கிடைத்த மிக பெரிய வாய்ப்பு இது. இவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு இனி எப்பொழுதும் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் பிள்ளை நீ சரியான புரிதலோடு இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வருகிறது. இந்த நேரத்தில் இந்த கருப்பன் சொன்னது போல உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை தன் வசமாக்கி அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் முழுமையாக கேட்க வைத்து, ஏன் நீ ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது கூட அதை கேட்க விடாமல் அவர்களின் மனதை மாற்றிவிட பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில்தான் என் பிள்ளையே நீ விழித்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இது போன்ற செயல்களில் ஈடுபட நினைக்கின்றவர்களுக்கு சரியான பாடத்தினை கற்றுக் கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து நமக்கான வாழ்க்கையை முழுமையாக பெறுவதற்கு இங்கே போராடி கொண்டிருக்கும் பொழுது நம்மோடு இருப்பவர்களுக்காக நாம் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் மற்றவர்களின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கிறார்கள், நம்முடைய வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்கவில்லை என்று தெரிய வரும் பொழுது அது மிகுந்த மனவேதனையை கொடுக்கும். அது மிகுதியான மன கஷ்டத்தை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும்.
நாளடைவில் இதையே செய்து உன்னுடைய குடும்பத்திலிருந்து இவர்களை பிரித்து விடத்தான் இவர்கள் அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்த உன்னுடைய குடும்பத்தில் பல முயற்சிகள் நடக்கும் பொழுது இவர்கள் அதை செய்ய விடாமல் எப்படியெல்லாம் தடுத்து நிறுத்த முடியுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மனது மகிழ்ச்சியோடு எப்பொழுதும் இருக்க நினைக்கிறது. இந்த மனது எப்பொழுதுமே எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல நம்பிக்கையை கொடுக்க நினைக்கிறது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த கருப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு மற்றவர்களின் பேச்சினை கேட்டு இந்த குடும்பத்தை விட்டு செல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. அவர்களின் வார்த்தைகளை எதற்காக இவர்கள் கேட்கிறார்கள் என்பதுதானே உன்னுடைய கேள்வி. அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? பொதுவாகவே ஒருவர் இன்னொருவருக்கு அடிபணிய வேண்டும் என்றால் அதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது அவர்கள் காட்டுகின்ற அன்பு. அந்த அன்பு கிடைக்க வேண்டிய இடத்தில் சரியாக அவர்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால் அவர்கள் இன்னொருவரை ஒரு பொழுதும் தேடிச் செல்ல போவது கிடையாது. இன்னொருவரிடம் பேச வேண்டிய அவசியமும் அவர்களுக்கு கிடையாது. அப்படியானால் உன்னுடைய இல்லத்தில் சரியானபடி இவர்களுக்கு அந்த அன்பு கிடைக்கவில்லை என்பதுதானே உண்மை. அதைத்தான் இன்னொருவர் கொடுக்கும் பொழுது உன்னையே எதிராக அது பார்க்க வைக்கின்றது, உன்னையே அது எதிராக நினைக்க வைக்கிறது. இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு, இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு, அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் நீ மனநிறைவோடு அவர்களை உன் வசமாக்கிட வேண்டும். நம் குடும்பத்தில் இருப்பவர்கள், நம் இல்லத்தில் இருக்கின்ற நம்மோடு நம்முடைய இரத்த உறவு, மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நம்மை ஒதுக்க நினைக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அந்த விஷயத்திற்கு அனுமதி கொடுக்காதே. ஒருவேளை நான் இத்தனையும் உன்னிடம் சொல்லிய பிறகும் நீ அவர்களை விட்டு விட்டாயானால் என் பிள்ளையே, இனி ஒருபோதும் அவர்களை உன்னால் உன் வழிக்கு கொண்டு வர முடியாது. ஒருபோதும் அவர்களை நீ நினைத்தது போல மாற்ற முடியாது.
எதை எண்ணுகிறாயோ, எந்த விஷயங்களை பற்றி அதிகமாக நினைக்கிறாயோ அந்த விஷயங்களை ஒருபோதும் நீ கொண்டு வர முடியாது. நினைத்திட முடியாத அளவிற்கு தூரத்திற்கு, உன்னால் எட்டி பிடிக்க முடியாத அளவிற்கு தூரத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள். அவர்களை அந்த அளவிற்கு மாற்றி விடுவார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் இந்த மாற்றங்களை உணர வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைப்பாயானால் அவர்களினுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் என்னவென்று நீ கவனித்து பார். அவர்களின் நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சற்று நீ உற்று நோக்கிப்பார். உனக்கே பல விஷயங்கள் தெரிந்துவிடும். எதனால் நாம் நம் கருப்பன் இது போன்ற ஒரு விஷயத்தை நமக்கு தெரிவித்தார் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்காக என்றும் என்றென்றும் அப்பன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வந்து நடக்கும். வேண்டும் என்றே பல கஷ்டங்கள் உன்னை தேடி வரும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அன்பை கொடுத்து அவர்களின் மனதை மாற்று. அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் இங்கு அவர்களுக்கு சரியாக இருக்கும் என்றால் எந்த நிலையிலும் அவர்கள் அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்க மாட்டார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர்கள் இன்னொருவரின் வார்த்தைகளுக்கு மதிமயங்க மாட்டார்கள். இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டால் போதும். கருப்பன் சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தத்தை நீ முழுமையாக உணர்ந்து கொள்வாய். கருப்பன் சொன்ன விஷயம் எதற்கானது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நல்ல நேரமும் நல்ல சூழ்நிலைகளும் உன்னை மாற்றிவிடும் தருணம் வந்துவிட்டது. இனிமேல் நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பான விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு நடக்கும். இவர்கள் உன் வசம் வந்துவிட்டாலே நிச்சயமாக எந்த இழப்பும் ஏற்படாமல் தடுத்து நிறுத்திவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.